சிறுமலைப்புதூர் கோவில் திருவிழாவில் மதுபோதையில் பட்டாக்கத்தியுடன் நுழைந்து தகராறில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை மடக்கி பிடித்த பொதுமக்கள் கள்ளத்தனமாக விற்பனை செய்த மதுபாட்டில்களை சாலையில் கொட்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலைப்புதூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை கடந்த நான்கு நாட்களுக்கு முன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக அம்மன் பூஞ்சோலையில் பெண்கள் முளைப்பாரி எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சென்றபோது அங்கு இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த ஐந்து இளைஞர்கள் பெண்கள் மீது மோத முயன்றுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்திய போது மதுபோதையில் இருந்த இளைஞர்கள் பட்டாக்கத்தியை எடுத்து தாக்க முயன்றுள்ளனர். உடனடியாக அங்கிருந்தவர்கள் இளைஞர்களை மடக்கி பிடித்தபோது இருவர் தப்பியோடிய நிலையில் மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் மதுக்கடைக்குள் புகுந்த பெண்கள் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த மதுபாட்டிலை சாலையில் கொட்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏய் அங்கிட்டு பக்காடி ஒண்ணு. ஏய் நெய்.
மேலும் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறை உயரதிகாரிகள் போராட்டக்காரர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
நான்லாம் ரெண்டு லட்சம் ரூபா செலவழிச்சு ஆஸ்பத்திரி கூட்டி போய் கொண்டு வந்தேன். அரை கோட்டர் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அப்ப குடிச்சு இந்த ப- இப்ப இப்ப பழையபடி புண்ணாயிருச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு காதுல கிடந்தது கழுத்துல கிடந்ததெல்லாம் கொண்டு அடகு வச்சு நான் காப்பாத்தினேன். அரை கோட்டர் கொடுக்குறேன்னு இந்த கடைக்காரன் ஏன் முன்னாடியே சொன்னேன். எதுக்குடா கொடுத்தேன்னு கேட்டதுக்கு அப்படி சொன்னேன். இப்ப நாங்க வந்து கேட்டதுக்கு ஒரு பாட்டு கூட இல்லைன்னுவே. இப்ப இவ்வளவு சரக்கு எங்க சார் இருந்துச்சு? இப்ப இவ்வளவு சரக்கு எங்க இருந்துச்சு?
பொங்கல் தீபாவளினா எங்கனால பொம்பளையே நிம்மதியாவே இல்லைங்க சார். வாரத்துல ஏழு நாள் வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற காசை ஃபுல்லா இங்க தாங்க சார் கொடுக்குறாங்க. குடும்பனே பாக்குறது கிடையாது. எல்லா பொம்பளையுமே அழுதுகிட்டு தாங்க சார் இருக்கோம். எங்களுக்கு நிம்மதியே இல்லை. கேட்டா கடையில போய் நல்லா எனக்கு ரெண்டு பொண்ணுங்க சார். கடையில போய் எல்லா கடையிலையும் நான் பிரச்சனை பண்ணினேன். பிரச்சனை பண்ணதுக்கு உங்க வீட்டுக்கார நான் கூப்பிட்டேனா, சரக்கடிக்க நான் கூப்பிட்டேனாமா, உங்க வீட்டுக்காரர் தான் எனக்கு கடையை தேடி வராங்க அப்படின்னு சொன்னாங்க சார். நாங்க எவ்வளவோ பிரச்சனை பண்ணிட்டோம். லஞ்சம் நாங்க போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து தான் நாங்க விற்கிறோம்னு சொல்றாங்க சார். இதுக்கு ஒரு நல்ல முடிவு வேணும். இதோட விற்க கூடாதுங்க சார்.